மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான தை மாத பலன்கள் 15-1-24 முதல் 12-02-24 வரையான காலத்திற்கான பலன்கள். திமிர் பிடித்தவர், ஆணவம் கொண்டவர் என மற்றவர்களால் விமர்சிக்கப்படும் மேஷராசி அன்பர்களே, மனசாட்சிப்படி நடப்பவர்கள் நீங்கள். உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை யாருக்கும் பயப்படாமல் வெளிப்படையாக நீங்கள் பேசுவதால் தான் சிலருக்கு உங்களை பிடிப்பதில்லை. கோபத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றலை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. உங்கள் எதிரிகள் நேருக்கு நேர் உங்களை எதிர்க்க அஞ்சுவார்கள். ஆனால் நீங்கள் மறைமுகமாக தாக்கப்படலாம். உங்களுக்கு இந்த தை மாதத்தில் கிடைக்கப் போகும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னர் இந்த சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல தை மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்ப்போம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதியில் சூரியன் பெயர்ச்சியடைகிறார். அந்த வகையில் சூரியன் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். 10ஆம் வீடு என்பது தொழில் ஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். சூரியன் 10ஆம் வீட்டில் இருப்பது உங்கள் ராசிக்கு நன்மையை தரும் ஒரு அமைப்பு. குரு உங்கள் ஜென்ம ராசியிலும் சனி உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான கும்பத்திலும் இருக்கிறார். சனி லாபஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் மற்றும் மூத்த சகோதரன், மூத்த பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு நன்மையை தருவார். ராசிக்கு 12ஆம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அவ்வளவாக நன்மைகளை தராத பட்சத்தில் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கும் கேது கடன், நோய், எதிரிகள், வேலை போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை தரப்போகிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் தனுசு ராசியில் இருக்கிறார். உடன் புதனும் இருக்கிறார். ராசிக்கு 8ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் அதுவும் அவருடைய நண்பரின் வீடான தனுசுவில் புதனுடன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். தை மாதம் முதல் தேதி 11ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். தாயார் மூலம் ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திரவ சம்பந்தமான தொழில் செய்யும் மேஷராசிக்காரர்களுக்கு அன்று பெருத்த லாபம் கிடைக்கப் போகிறது. 2.25 நாட்களுக்கு ஒரு முறை சந்திரன் பெயர்ச்சியடைவதால் மாதம் முழுவதும் சந்திரனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மாறி மாறித்தான் இருக்கும். அடுத்ததாக சூரியன் தரும் பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அவர் ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்வதால் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான சம்பவம் நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான சம்பவம், உங்களுக்கு பெருமகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் இந்த காலத்தில் நடக்கப் போகிறது. அரசு வேலை, அரசாங்கத்தால் நன்மை, தந்தையின் மூலம் முன்னேற்றம், பூர்வீக சொத்துக்கள் கிடைத்தல், பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்தல் என பல நன்மைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 5-2-24 அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். மகர ராசியில் செவ்வாய் உச்சமடைவதால் மேஷராசியினருக்கு அன்று முதல் செய்யும் தொழிலில் அல்லது வேலையில் ஒரு உயர்ந்த நிலை கிடைக்கும். அரசு வகையில் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். 6ஆம் வீட்டுக்குரிய புதனும் சேர்ந்து 10ஆம் வீட்டில் இருப்பதால் வேலை இல்லாமல் இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலருக்கு மருத்துவம், மின்சாரம் சார்ந்த துறைகளிலும் வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பிள்ளைகளின் மூலம் இவர்களுடைய அந்தஸ்து உயரப்போகிறது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் அனைத்து வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவு இந்த காலத்தில் சுகமானதாக அமையும். வண்டி, வாகனம், உணவு, உடை, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல், ஆனந்தமடைதல், இன்பச் சுற்றுலா, அலங்கார பொருட்கள் வாங்கி மகிழ்தல், இசை, பாடல், நடனம், சினிமா என இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருக்கும். உங்கள் ஜென்மராசிக்கு 6ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். இந்த காலத்தில் உங்களுடைய கடன்கள் தீரும் அல்லது கடன்கள் கட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியம் பெறும். வங்கிகள் மூலம் நீங்கள் கடன் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நேரடியாக தொல்லை கொடுக்காமல் மறைமுக வழியில் உங்களுக்கு பிரச்சனைகளை தந்த தொழில் போட்டியாளர்கள் மற்றும் உடன் பணிபுரிவோர் இந்த மாதத்தில் தோல்வியடைவார்கள். உங்களிடம் அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கும் ராகு உங்களுக்கு அதிகபட்ச செலவுகளைத்தான் தருவார். மாற்று மதத்தினர் மூலம் உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படலாம். எதிர்பாரான செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் உள்ள சனி தரும் நன்மைகளை பார்ப்போம். சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம், 8ஆம் இடம் ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. உங்கள் ராசியின் மீதும் சனியின் பார்வை விழுகிறது. இதுவரை உங்களுக்கு இருந்த சொத்துக்களைப் போல பல மடங்கு சொத்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து, கௌரவம் உயரப்போகிறது. ஒட்டுமொத்தமாக அனைத்து வகையிலும் உங்கள் செல்வமும் செல்வாக்கும் உயரப்போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கப் போகிறது. என்னதான் ராகு அதிக செலவுகளை கொடுத்தாலும் சனி தரும் அபரிமிதமான லாபத்தில் செலவுகள் எல்லாம் மிகச் சாதாரணமாகத்தான் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக உங்கள் ஜென்மராசியில் இருக்கும் குருவின் பார்வை ராசிக்கு 5, 7, 9 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. இதுவரை பிள்ளை வரம் வேண்டியவர்களுக்கு குருவின் பேரருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழி பாட்னாரால் நன்மைகளும் ஆதாயங்களும் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமான காலம் இது. வியாபாரத்தில் பணவரவு மிகவும் நன்றாக இருக்கும். குருவின் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது விழுவதால் அனைத்து விதமான பாக்கியங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கப் போகிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மேஷ ராசியினருக்கு இந்த தை மாதம் முழுவதும் ஒரு பொன்னான மாதமாகவே இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் Aviyanur ASTRO.